மேடம் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
<laughs> ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாம் மேடம்.
ஓகே, நம்ம ப்ராடக்ட் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆ ஏதோ நல்லா போயிட்டுருக்கு மேடம்.
சரி, உங்க பெயர் சொல்லுங்க, எந்த ஏரியா சொல்லுங்க.
மேடம் என் பேர் சரோஜா மேடம்.
ம்.
நான் வந்து தேனாம்பேட்டையில் இருக்கிறேன். தேனாம்பேட்டையில் ஐநூற்றி எழுபத்தேழு திருவிக்கா குடியிருப்பில் இருந்துட்டு இருக்கிறேன் மேடம்.
சரி.
ஆமாம், சொந்தமாக நூற்றி எட்டு மூலிகை போட்டு மூலிகை சாம்பிராணி ரெடி பண்ணி விற்றுட்டு இருக்கிறேன் மேடம்.
ஆ. ம் ம் ம்.
அதோட சேர்த்து ஃபேஸ் பேக்கும் விற்கிறேன், ஹேர் டையும் விற்றுட்ருக்குறேன்.
சூப்பர். எத்தனை வருஷமா பண்றீங்க இதை?
ஆமாம் மேடம். இது சாம்பிராணி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன் மேடம்.
ஆ.
இப்போ ஹேர் டை வந்து இந்த வருஷம் தான் மேடம், ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம்.
நல்லா போய்கிட்டுருக்கு மேடம்.
ம் ம். இது எப்போ ஆரம்பிக்கணும்னு அந்த எண்ணம் வந்தது உங்களுக்கு?
எனக்கு நான் திருவண்ணாமலைக்கு போகும்போது கொஞ்சம் பணப்பிரச்சனைனால கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன் மேடம்.
ம் ம்.
அப்போ ஒரு சித்தர் சொன்னார் எனக்கு, இது போல் மூலிகை சாம்பிராணி வாங்கி வீட்டில் போடுங்க நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து, உங்களுக்கு ஏதாச்சும் மன அழுத்தம், அதை கொஞ்சம் பணம் வெளியே விட்டதுனால அதே கவலையாக இருந்தது எனக்கு, மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ம் ம் ம்
அதே மாதிரி வாங்கி போட்டேன். போய் பாரிஸில் போயிட்டு வாங்கி கொண்டாந்து போட்டு காலையிலையும் போட்டு சாயங்காலமும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் போட்டேன்.
ம்.
அதே மாதிரி மனசில் உள்ள கவலையெல்லாம் பஞ்சா பறந்து போச்சு மேடம்.
<laughs>
அப்புறம் நினச்சி பார்த்தேன், அப்புறம் இதையே நினச்சி பார்த்தேன், சரி இதையே நம்ம செய்யலாமே, இதில் இவ்வளோ இது இருக்குதுன்ட்டு அதுலேருந்து நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன் மேடம்.
ஆ. ஆ. ம்
ஃபஸ்ட்டு முப்பது மூலிகை போட்டு வியாபாரம் பண்ணேன், நல்லா ஓடுனுச்சு.
ம் ம்.
அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறு போட்டேன். அதுக்கப்புறம் திருவ இதில் திருவான்மியூரில் உள்ளவர் நூற்றி எட்டு மூலிகை போட்டு போடுங்கம்மா அப்படின்னாரு.
ஆ.
அதே கண்டினியூ பண்ணி போயிட்டு வர்றேன் மேடம்.
சரி சரி சரி.
ஆமாம்.
இப்போ என்னென்ன ப்ராடக்ட் நீங்க வச்சிருக்கீங்க? அப்படியே எடுத்து காமிக்கிறீங்களா?
இப்போ ஏன் ஆ எடுத்து காமிக்கிறேன் மேடம். என்கிட்ட வந்து இது கப்பு கம்ப்யூட்ரு மூ இது இப்போ இது மேடம், இது கம்ப்யூட்ரு வந்து ஸ்டிக்கு, இது வந்து நூற்றி எட்டு மூலிகையில் போடுறது.
ம். சரி சரி சரி.
இது இது வந்து ப அதே தான் இது. இது வந்து பாக்ஸில் வச்சுக்கிறேன்.
ம் ம்.
பதினஞ்சு பீஸ் இருக்கும் இதில்.
சரி.
இருபது ரூபாய் இது வந்து.
ஓகே. ம்.
ஆமாம். இது வந்து கப்பு சாம்பிராணி.
சரி.
இந்த இது மாதிரி உள்ள இதே மூலிகையில் உள்ள கப்பு சாம்பிராணி.
கப்பு சாம்பிராணி இது.
ஆமாம்.
ம்.
இதில் பன்னெண்டு பீஸ் இருக்கும், அறுபது ரூபா.
சரி. ம் ம். சரி.
இதுலேயே வந்து வெறுங்கப்பு இருக்குது. வெறுங்கப்பு தேவைப்படுறவங்க வெறுங்கப்பும் வாங்கிக்கலாம்.
ம்.
இந்த இருக்கு என்கிட்ட வெறுங்க வெறுங்கப்பு. சில பேர் இந்த என்கிட்ட இந்த மூலிகை பவுடரை போட்டு இந்த உள்ள மூலிகை பவுடரை போட்டு அப்படியே பற்ற வைப்பாங்க, அப்படியே ஏற்றிடுவாங்க.
அப்படி ஏற்றுவாங்க. ஆ.
சில பேர் சாம்பிராணி போட்டு கூட ஏற்றலாம்.
ம்
இது அதை விட இது அஞ்சு ரூபாய், இது மூணு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம்
அதனால இதையும் விரும்பி வாங்குறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அந்த அந்த ரெண்டு பாக்ஸ் வந்து திருவாரூர் போகுது மேடம்.
ம்.
ஆயிரம் பீஸ் கேட்டுக்கிறாங்க. அதில் எழுநூற்றி ஐம்பது தான் இருக்குது.
சரி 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 சரி.
அதுக்காக தான் இரநூத்தி ஐம்பது போட்டு வச்சுக்கிறேன். அது போல்
ம்
வெறுங்கப்பும் அதே மாதிரி இது மூலிகை பவுடரு, அந்த சாம்பிராணியில் பண்ணுற மூலிகை நூற்றி எட்டு மூலிகை பவுடரு இது.
ம் ம் ம். இது என்ன பண்ணணும்?
இது வந்து இது வந்து சாம்பிராணியில் போடுறது மாதிரி நெருப்பு நம்ம கொட்டாங்கச்சியோ கறித்தூளை பற்ற வச்சு ஒரு போட்டு பற்ற வச்சு நம்ம சாம்பிராணி போடுறது மாதிரி சாம்பிராணியில் கலந்து இதை போடணும்.
ம் ம். ஓ!
இது அப்படியே போடக்கூடாது.
சரி.
அப்படியே போட்டால் கொஞ்சம் வாசனை கம்மியாக இருக்கும். ஏன்னாக்கா நான் இதில் எல்லாமே சேர்த்துக்கிறேன்.
சரி.
வெள்ளை குங்குளியம், ரோசனம், சாம்பிராணி எல்லாம் சேர்த்துக்கிறேன் இதில்.
ம்.
அது வந்து பத்தாது, ரொம்ப ஜாஸ்தி சேர்த்தாக்கா கட்டியாக போயிடும், கட்டி பிடிச்சி போயிடும்.
ம்.
இது மாதிரி பவுடராக லூஸாக இருக்காது. அவங்களுக்கு பார்த்துட்டு என்னடா கட்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ம்.
அவங்க போடும்போது சாம்பிராணி மட்டும் கலந்து போடணும். இது வந்து அறுபது கிராம் பவுடர்.
ம்.
இது அறுபது கிராமுக்கு வந்து ஒரு நூறு கிராம் கூட கலந்து போடலாம்.
சரி. ம், ம்.
நூறு கிராம் போடலாம், இல்லை ஐம்பது கிராம் கலந்து கூட போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
ம்.
போட போட நல்லா வாசனையாக இருக்கும்.
ம்.
எல்லா வித பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வாக இருக்கும் மேடம் இந்த மூலிகை சாம்பிராணி.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ள கிருமி எல்லாம் போயிடும். வீட்டில் எந்த ஒரு கிருமியும் இருக்காது.
ம்.
ரெண்டாவது கொசு தொல்லை இருக்காது மெயினாக.
சரி.
அடுத்து வந்து வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள பிரச்சனைங்க எல்லாம் சரி.
<laughs> ஆ.
போட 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 உடனே இன்னைக்கு போட்டால் நாளைக்கு சரியாகுமா கிடையாது. தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரணும் மேடம்.
ம், ம், ம்.
இதோட பவர் சாம்பிராணி போட்டால் வீட்டில் நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் இந்த தூவ பவுடர் கலந்து போடும்போது எல்லா வித பிரச்சனையும் படிப்படியாக குறையிறது நம்ம கண்ணாலேயே பார்க்கலாம்.
ஆமா. ம்.
அந்த லெவலுக்கு இந்த பவர் இதில் இருக்குது. நூற்றி எட்டு மூலிகை போட்டு கலந்து இதை பண்ணிக்கிறேன்.
ம்.
இதை இந்தமாதிரி இந்த புரட்டாசி மாதம் பிறந்துச்சு இல்லையா, இன்னும் புரட்டாசி அப்பயே கார்த்திகை மார்கழி வரைக்கும் நல்லா ஓட்டம் இது ஓடும்.
ம். ம்.
என்னால் வெளி வெளியே கொண்டு போக முடியலை. அதனால தான் உங்களை வர சொல்லி சொல்ல முடியும்.
கெமிக்கல்லாம் கலக்கல.
எதுவுமே இல்லை நம்ம மூலிகை, எந்த இதுவுமே கிடையாது.
இயற்கை மூலிகை மட்டும் தான்.
நம்ம மூலிகையில் எதுலேயுமே கெமிக்கல் கிடையாது.
ம். ம்.
கெமிக்கல் கலக்காமல் போடுறோம் நம்ம. ஆமாம், எந்த ஒரு கெமிக்கலும் கல இதை வந்து கொஞ்சம் எங்கே வேணாலும் கொடுத்து செக் பண்ணலாம்.
சரி, சரி. ஆ.
இந்த பவுடரை கொண்டு போய் எங்கே கொடுத்து வேணாலும் அவங்க செக் பண்ணிக்கலாம்.
சரி.
இந்த பவுடர் வெறும் நூற்றி எட்டு மூலிகைன்னு சொல்கிறேன், இல்லை நூற்றி பன்னெண்டு மூலிகை போட்டுக்கிறேன். அதில் நூற்றி எட்டு தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
சரி, சரி. சரி.
அறுபது கிராம் போட்டுக்கிறேன், ஐம்பது கிராம் தான் சொல்லி விற்கிறேன் உங்கள்கிட்ட.
ம்.
இது வந்து அறுபது ரூபா இந்த பாக்கெட் வந்து.
ம். ம்.
அவ்வளோ ஒரு நல்லது. வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையிலேருந்து பிள்ளைங்க படிக்கிறதுலேருந்து வியாபாரத்தை நஷ்டமாக இருக்குது எனக்கு, எங்கே போனாலும் தடங்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி வீட்டில் குலதெய்வம் வரலன்னு சொல்கிறவங்க எல்லாரும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் போட்டாங்கனாக்கா எல்லாமே சக்ஸஸ் ஆகும் மேடம்.
ம். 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 ம், ம்.
இருக்க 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 படிப்படியாக உயரும் மேடம்.
சரி, சரி, சரி.
ஆமாம்.
இது அந்த பொடியா நீங்க பின்னாடி வச்சிருக்குது?
இது இந்த வந்து இதுதான் இந்த பொடி தான் நம்ம ஆமாம் பேக் பண்ணுறது.
பேக் பண்ணியிருக்குது.
இதுதான் நூற்றி எட்டு மூலிகை உள்ள பொடி.
அந்த பொடி. ஆ, ஆ.
இதுதான் பொடியும் பண்ணுறது, நம்ம சாம்பிராணி தயார் பண்ணுறது இந்த பொடியில் வச்சு தான் தயார் பண்ணுறோம்.
ஓ! சரி.
ஆமாம், இந்த பாருங்க, இதுக்கும் இதுக்கும் என்ன எந்த வித்தியாசமும் கிடையாது.
ம். சரி, சரி, சரி.
இந்த மூலிகை வச்சு தான் நம்ம தயார் பண்ணுறோம். ஏன் ஒன்று இது நான் கடையிலெல்லாம் ஐம்பது பீஸ் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நீங்கள் பன்னெண்டு பீஸு அறுபது ரூபா சொல்றீங்கன்னு கேட்குறாங்க.
ம். ஆ. ஆ.
அது கறியும் மரத்தூளும், நம்மளது மூலிகை.
சரி. மூலிகை. ம்.
ஆமாம், நல்ல பொருள் நல்ல விலை, அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம். <laughs> அந்த பாக்ஸ்ல?
ஆமாம், இது வந்து hair dye madam.
ஆ tie. okay.
Hair dye இது வந்து முப்பத்தி அஞ்சு மூலிகை போட்டு தயார் பண்ண ஹேர் டை மேடம் இது.
சரி.
இதில் வந்து என்ன ஒரு இதுனாக்கா இந்த முடி தேங்காய் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயில் இருபத்தஞ்சி கிராம் போட்டு காய்ச்சி தலையில் தேய்க்கலாம் மேடம்.
ஆ ஆ
இந்த பிறகு நான் கலந்து வச்சுக்கிறேன். இந்த இதுதான் நம்ம நம்ம தேய்க்கிறது.
ம் இது இந்த பொடி போட்டு கலந்து வச்சதா? காய்ச்சி வச்சது.
இந்த பொடியை போட்டு காய்ச்சி வச்சது.
காய்ச்சி வச்சது. ம்.
ஆமாம், இது பொடி இருக்கும். முடி கொட்டாது, முடி வளரும்.
ஆ ஆ
முடி இருக்க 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 தேய்க்க தேய்க்கத்தான் கருப்பாக கொடுக்கும். இன்னைக்கு போட்டு நாளைக்கு கருப்பு கொடுக்கும் கொடுக்காது. இதில் வந்து அந்த முடி கருப்பாக போகிற கெமிக்கல் நான் கலக்கலை, வெறும் மூலிகை மட்டும்தான்.
சரி.
எங்கே வேணாலும் எந்த ஊரில் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காத மூலிகை.
ஆ
ஆமாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது.
ம் ம்
எல்லாரும் தேய்க்கலாம். அதை பற்றி இல்லை. தேய்க்க தேய்க்க தான் முடி கருப்பாகும்.
எத்தனை வயசுல இருந்து குழந்தைங்களுக்கும் தேய்க்கலாமா?
யா ஏழை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும். தேய்க்க தேய்க்க தான்.
ம்
இன்னைக்கு ஒரு பாட்டில் வாங்கி போட்டு தேய்ச்சா போகும்னா போகாது.
ம்
தொடர்ந்து கண்டினியூவாக ஆறு மாதம் தேய்க்கணும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் இதோட ரிசல்ட்டே வரும்.
ம்
இன்னைக்கு போட்டு மூணு மாதத்துல வரும்னா வராது.
வழுக்கு தலையில முடி முளைக்குமா?
அதுக்கு வந்து எனக்கு தெரியாது மேடம். இது வழுக்கத்தெல்லாம் முடி முளைக்கும்னாக்கா, ஆமாம், வழுக்கத்தெல்லாம் முடி முளைக்கிறதுக்கு எனக்கு இது நான் செக் பண்ணல.
<laughs> மெயின் அதுதானே. <laughs>
நான் செக் பண்ணது எனக்கு இதுதான்.
சரி சரி. இளநரையும் நீங்க பண்ணிருக்கீங்க.
இது முடி வளரும், முடி கொட்டாது நிற்குது.
ஆ
எனக்கு முடி வந்து கருப்பாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
உங்களுக்கே ஒரு முடி வெள்ளை இல்லைல்ல, கருப்பா இருக்கு.
ஆமாம், இல்லை இந்த இங்கே மட்டும் கொஞ்சம் கருப்பு வெள்ளையாக இருக்குது, அது போகவே மாட்டேங்குது எனக்கு.
ஆ ஆ
பாக்கியெல்லாம் முன்ன பாருங்க, இன்னும் எல்லா முடியும் கொட்டி போச்சு மேடம்.
ஆ
இப்போ இந்த இதில் இருந்ததுனால அந்தந்த கோயிலில் போய் குளிக்கிறதுனால எல்லா முடியும் கொட்டி போச்சு. அது மாதிரி இது வந்து நூறு கிராம் மேடம்.
சரி
நூறு கிராம் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி.
எந்த கெமிக்கலும் இல்லாத முப்பத்தி ஏழு மூலிகை கலந்த ஹேர் டை இது வந்து.
ஆ ம் ம் இது எப்படி யூஸ் பண்ணணும் நம்ம?
இதை வந்து தண்ணியில் குழச்சி தலையில் தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சியும் குளிக்கலாம்.
சரி.
இல்லை அப்படின்னாக்கா இதை அப்படியே அஞ்சு லிட்ரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அது போல் வச்சு தலையிலையும் தேய்க்கலாம்.
ஆ ம் ஷாம்பு போடலாம் எப்போதும் போல.
ஆமாம், எப்போதும் போல் ஷாம்பு போடலாம். ஷாம்பு போடாமல் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சேக்க போடலாம். ம்
எப்படி இது இதில் ஏதாவது ஷாம்பு கும்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த பூந்தி கொட்டை அந்த கொட்டை அது எதுவுமே கிடையாது. இதில் வெறும் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ஷாம்புக்குள்ள இது அது ரெண்டு தான் இதில் இருக்குது.
சரி சரி சரி.
பாக்கி எல்லாம் ஷாம்பு போட்டு தான் இதில் குளிக்கணும்.
ஆ ஆ சரி சரி.
அப்போ தான் போகும், இல்லாட்டி போகாது. அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிடுவோம் இல்லையா?
ஆமா.
அதனால இது கெமிக்கல் இல்லாமல் கலக்கிறோம். இது நூறு கிராம் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா.
சரி
இது ஓடிடுச்சு மட்டும் இதுதான் இருக்குது.
சரி சரி சரி
ஆமாம், இன்னும் பாக்கி இன்னும் லேபிள் ஒட்டாமல் இருக்குது. இது வந்து இருபத்தி ஏழு மூலிகை போட்ட ஃபேஸ் பேக்கு.
சரி.
இது இது வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா இதில் வந்து வெறும் மூலிகை தான்.
ம் ம்
இதுவும் அதே மாதிரி எந்த கெமிக்கலுமே இல்லாத மூலிகை.
ம்
சின்ன குழந்தைக்கு கூட போடலாம் மேடம்.
ம்
அது மாதிரி ஒரு வாட்டி இப்போ இந்த கருமங்கு, இந்த பருவு தழும்பு, இந்த கண்ணுக்கு கீழே கருவளையம் எல்லாம் கேட்கும். ஒரு வாரத்திலே கேட்குது.
சரி சரி.
எவ்வளோ பெரிய கருமங்கு. என் பையன் ஸ்ரீபெரும்புதூரில் இதை வாங்கிட்டு போயிருந்தாப்புல.
ம்
ஒரு பையன் இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு முகம் ஃபுல்லாக பருவம் மேடம். கொடுங்க நான் தேய்ச்சி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி காசெல்லாம் கொடுக்கல. சரிடா தேய்ச்சி பாடுறா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாக்கா மூணு நாளில் வந்து முகத்தை காட்டினானா மேடம்.
ஆ
நல்லா நைட்டு ஃபுல்லாக போட்டு படுத்துட்டு தூங்கிட்டானா.
ஆ.
தூங்கிட்டு என்னடா நைட்டு ஃபுல்லாக போட்டு தூங்கிட்டேனே அப்படியே ஜில்லுன்னு இருக்கணும் அப்படின்னாக்கா, நைட்டு ஃபுல்லாக போட்டு தூங்கலாம்ப்பா, ஒரு மணி நேரம் அப்படியே அரை மணி நேரம் போட்டால் போகிறோம்னு தானே சொன்னேன், வாஷ் பண்ணணுமா இல்லைன்னு இல்லைடானே என் மூஞ்ச பாருங்கனாக்கா மேடம், அந்த தழும்பு பாதி தழும்பு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிச்சான் மேடம்.
வாஷ் பண்ணிடணும். ஆ. சூப்பர். ம்.
என் பையன் ஃபோன் பண்ணி அம்மா நீங்கள் எடுத்துட்டு அம்மா நான் இங்கே எஸ்டிபுரத்தில் கம்பெனியில் விற்கிறேன்னு சொல்லி இப்போ பையன் விற்றுட்டு இருக்கிறாப்புல.
<laughs> சரி, இதுல வந்து மூலிகை தானா இதுவும்?
அது மாதிரி இது நூ இதுவும் இருபத்தேழு மூலிகை தான், எல்லாமே மாம்பழத்தில் மூலிகை தான்.
சரி. ம்.
அது போல் போட்டு தயார் பண்ணுறது மேடம்.
இது எவ்வளோ அமௌண்ட் இது?
இது இது வந்து நூறு கிராம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
சரி.
எல்லாம் ஐம்ப ஐம்பது கிராம் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு கொரியர் சார்ஜ் சேர்த்து போட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ.
நம்மளது அப்படி இல்லை மேடம், நியாயமான ரேட்டு.
ஆ. சரி.
அதே மாதிரி நியாயமான மூலிகை, எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம் நம்மளத.
ம். சரி. ம்.
இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது.
ம்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு ஒரு நேரம் போட்டா போதுமா அது அப்ளை பண்ணா?
ஆ ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டாலே போதும் மேடம். அரை மணி நேரம் போட்டு வாஷ் பண்ணுங்க.
சரி. ம்.
ரொம்பவும் அந்த மலைக்கு ரொம்பவும் வச்சுக்க வேணாம். ஏன்னா தயிர் தயிர் பால்.
என்ன கலந்து போடணும்? தண்ணியை மட்டும் கலந்தா போதுமா? தயிர் பால். ஓகே.
ஆமாம், நான் அதை தான் பாக்கி தண்ணியெல்லாம் சக்ஸஸ் பண்ண மாட்டேன். தயிர் பால் பன்னீர் கூட சொல்ல மாட்டேன்.
ம்.
இது ரெண்டு தான் போகிறோம்.
சரி.
இது ரெண்டில் கலந்து போட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஆ.
அது போல் தயார் பண்ணது. இது நூறு கிராம் வந்து நூற்றம்பது ரூபா மேடம்.
சரி சரி.
நல்லா அருமையாக இருக்கும், வாங்கி பாருங்க. அப்படி நல்லா இல்லைனாக்கா நான் பணத்தை நான் ரிட்டர்ன் பண்ணுறேன்.
சரி.
அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த மூலிகை.
சரி.
அவ்வளோ அருமையாக இருக்கும். போட்டு பார்த்தா முகம் அவ்வளோ சைனிங்காக இருக்கும் மேடம்.
ம் ம் ம்.
ஆ அப்படி என் மூஞ்ச பற்றியெல்லாம் நான் போடவே இல்லை, ஒரே ஒரு நாள் தான் போட்டுக்கிறேன்.
ஆமா. உங்களுக்கு என்ன வயசு இப்ப?
ஏன்னா அறுபத்தாறு வயசு.
அறுபத்தாறு வயசு.
ஆமாம்,
ஜிகி ஜிகின்னு இருக்கீங்க.
நான் இது போடவே இல்லை மேடம்.
<laughs> சரி சரி.
போட்டதெல்லாம் மேடம் நேரம் இல்லை மேடம் போடுறதுக்கு.
ஃபேஸ் பேக் பண்றீங்க, ஹேர் டை பண்றீங்க, கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்றீங்கல்ல?
ஆமாம்
கப்பு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்றீங்க, அந்த மூலிகை பொடி பண்றீங்க.
ஆமாம், மூலிகை பொடி போடுறோம்.
பெரிய பிசினஸ் லேடி தான் நீங்க.
இல்லை மேடம், எங்க அப்படின்னு சொல்லாதீங்க மேடம்.
பெரிய பிசினஸ் உமன் நீங்க. <laughs>
ஆனால் வரணும், உங்கள் வார்த்தை பழிக்கணும் மேடம். ஒரு பெருசாக ஒரு நல்ல இதாக வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு மேடம்.
பழிக்கும் கண்டிப்பா.
அதை நாண்டவன் கையில் தான் மேடம் இருக்குல்ல.
சரி சரி. இப்ப நீங்க இப்ப இத வந்துட்டு நம்ம டைரக்டா வந்து வாங்கிக்கலாமா, இல்ல கொரியர் பண்றீங்களா?
கொரியரில் தான் மேடம் போகிறேன்.
என்னென்ன மாவட்டங்களுக்கு போகுது, மாநிலங்களுக்கு போதா?
எல்லா ஊருக்கும் போகுது மேடம். நம்மளது எல்லா ஊருக்குமே போகுது.
ம். ம்.
என் ஒரு ஊரில் எல்லா ஊருக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணுறோம். மெயினாக இந்த வருஷத்தில் மேடம் ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து மேடம் பக்கத்தில் வந்து சசிகலா மேடம்னு சொல்லிட்டு இந்த வருஷத்தில் உள்ள நீங்கள் போட்டியை பற்றிலா மார்ச் மாதம் போட்ட ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சரி சரி சரி. ஆமா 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 ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஃபஸ்ட்டு கஸ்டமரு நம்ம சசிகலா மேடம்.
சரி
சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு மேடம்.
சரி சரி சரி.
நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், முதல் கஸ்டமர் நீங்கள் தான்.
ஆ.
என்ன இத்தனை வருஷமாக போடுறேன்னு சொன்னேன், முதல் கஸ்டமர்னு தெரியல நீங்கள் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த வருஷத்துக்கே நீங்கள் இந்த வருஷத்துக்கே நீங்கள் தான் மேடம் முதல் கஸ்டமரு அப்படின்னு சொன்னேன்.
ஆ, இந்த வருஷத்துல மொத கஸ்டமர். <laughs> சரி
கண்டினியூவாக அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க மேடம்.
சரி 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 சரி
தொடர்ந்து கண்டினியூவாக வெறும் கப்பும் வாங்குறாங்க, கம்ப்யூட்டரும் வாங்குறாங்க, கப்பும் வாங்குறாங்க.
சரி.
அது மாதிரி கண்டினியூவாக அது மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இப்ப வந்து நீங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஃபோன் நம்பர் கொடுத்து அதுல நம்ம கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமா?
ஆமாம், கால் பண்ணி ஆமாம் வாட்ஸ்அப்பில் நான் ஆமாம் வாட்ஸ்அப்பில் அவங்க அட்ரஸ் அனுப்பிட்டாக்கா நான் அனுப்பி வச்சுருவேன் கொரியரில்.
அட்ரஸ் அனுப்பிட்டா கொரியர்ல அனுப்பிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
ம். கொரியர் சார்ஜஸ் எப்படி நீங்க?
மேடம். எப்பொழுதும் வந்து எல்லாரும் வந்து கொரியர் ஃப்ரீ கொரியர் ஃப்ரீன்னு சொல்லி போகிறாங்க பற்றியெல்லாம் மேடம்.
ஆ.
நம்ம இதில் வந்து இந்த பொருளையும் சரி மேடம், நம்ம எல்லா பொருளையுமே சரி மேடம், நம்ம வந்து நியாயமான ரேட்டில் விற்கிறோம்.
சரி.
தெரியுதா உங்களுக்கு?
ஆ.
அதனால வந்து இதில் வந்து நான் அறுபது ரூபான்னு விற்கிறேன்.
ஆ.
இதை வந்து இப்போ தொ தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றாக்கா கொரியர் சார்ஜ் ஃப்ரீன்னு போட்டுருவேன்.
போட்டுடலாம். ம்.
எனக்கு அது மாதிரி விற்க முடியாது.
ம். சரி.
யாரும் வாங்குவாங்களா மேடம்?
ஆமா.
ஆ, இப்போ எழுபது ரூபான்னு போட்டால் கூட கொரியர் சார்ஜ் ஃப்ரீன்னு போடலாம்.
ம், ம்.
ஏன்னா கட்டுப்படி ஆகாது.
ம்.
ஒரு பாக்கெட்டு கொடுத்து ஒரு பாக்கெட்டுன்னு கேட்குறாங்க, இந்த ஒரு ரெண்டும் வச்சு கேட்குறாங்க மேடம்.
ம். சரி.
இது ரெண்டும் நான் அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதுக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ்.
ம்.
அதுவும் வெளியூராக இருந்தாக்கா எண்பது ரூபா போடுறானுவா.
ம்.
நாங்கள் கட்ட முடியுமா என்னால்?
ம்.
அதனால என்னோட இப்போ இந்த பொருளோட விலை இதான்.
ம்.
இது அறுபது ரூபாய், இது இருபது ரூபா. வேணுங்கிறவங்க உங்களோட கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பண்ணிக்கணும்.
ம்.
எவ்வளோன்னா பில்லு உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன்.
<laughs> சரி, சரி.
உங்களுக்கு அதே எஸ்டி கொரியர் பில்லை உங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருவேன்.
சரி.
நீங்கள் அனுப்ப பில்லை பார்த்து நீங்கள் பணம் அனுப்பிடலாம்.
சரி, சரி.
பொருளுக்கு ஃபஸ்ட்டு பணத்தை அனுப்பிட்டு கொரியர் சார்ஜை பார்த்து நீங்கள் அதுக்கப்புறம் பணம் அனுப்பலாம்.
சரி.
யாரையும் நான் பணம் அனுப்புங்கன்னு சொன்னது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும் மேடம்.
சரி.
நமக்கு நல்லவங்க தான் நிறைய பேர், ஆமாம், கெட்டவங்க யாரும் கிடையாது.
<laughs>
ஆமாம், எல்லா கஸ்டமரும் நல்லவங்க தான். ஆமாம்.
சரி, சரி, சரி.
இதில் இன்னொன்று என்ன ஒரு இது அப்படின்னா மேடம், இந்த கப்பு சாம்பிராணி வந்து எரியலைன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்ச இதாக இருந்துச்சு மேடம்.
சரி.
எப்படி அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுவோமா?
ஆ, இதை பற்றி சொல்லணுங்கிறீங்களா?
நம் இப்ப டெமோ தானே பண்ண போறீங்க? ஆமா.
இல்லை இல்லை, கொஞ்சம் சொல்லிட்டு அப்புறம் பண்ணுவோம்.
ஆ சரி, ஓகே.
இது எப்படின்னாக்கா, இதில் வந்து நான் இந்த கப்பு சாம்பிராணியில் நூறு கிராம் சாம்பிராணியை போடுறேன், நூறு கிராம் வெள்ளை குங்குளியம், நூறு கிராம் ரோஸ் நான் போட்டேன்.
ஆ. சரி. சரி. சரி.
இந்த முந்நூறு கிராம் ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் போட்டதுனால அப்படியே ஸ்டக் ஆகி நின்று போகுது, பாதியில் எரியாமல் நின்று போகுது.
ஆ. சரி. சரி.
இது ரொம்ப நாளாக எனக்கு தெரியாத, நான் பற்ற வைக்கும்போது நல்லா நல்லா கோழியோட பற்ற வச்சேன், நல்லா எரியுது. ஒரு சிலர் சும்மா அப்படி பற்ற வச்சு அப்படியே வச்சோம்னாக்கா பாதி எரிஞ்சு அணைஞ்சு போகுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
சரி.
இது என் பையன் தான் என்ன சொன்னா, வேற கஸ்டமர் யாருமே சொல்லலை, ஒருத்தர் கூட கஸ்டமர் இது வரைக்கும் சொல்லலை மேடம்.
சரி. சரி.
அம்மா நீங்கள் கொடுத்தது எரியலைன்னு சொல்லி யாருமே சொல்லலை.
<chuckles> சரி.
என் பையன் என்கிட்ட சொன்னான்.
ம்.
உடனே என்ன பண்ண செக் பண்ணிட்டு நம்ம பல்லாவரம் இருக்குது பற்றியில, அங்கே வந்து வினி விபின்னு சொல்லி ஒரு பெரிய சாம்பிராணி கம்பெனி இருக்குது. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, சார் இது மாதிரி எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் போடுற பவுடரையும் எடுத்துக்கிட்டு அந்த சாம்பிராணி எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொன்னார். அங்கே போனேன். எப்படி போடுறீங்க? இந்த மாதிரி தான் போடுறேன். அப்படி போடக்கூடாது, முந்நூறு கிராம் வந்து ஒரு கிலோவுக்கு ஜாஸ்தி, அப்படி போடக்கூடாது. நூற்றம்பது கிராம் தான் நீங்கள் மூலிகையினால நூற்றம்பது கிராம் தான் போடணும், அதுக்கு மேலே போடாதீங்கன்ட்டாரு. அவர் சொன்ன மாதிரி போடுறேன் மேடம். அருமையாக சூப்பராக இருக்குது மேடம்.
ஆ. <laughs>
எந்த க அப்படியே போட்டு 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 உடச்சி உடச்சி வச்சேன் மேடம் எல்லாத்தையும்.
பிசினஸ் டெக்னிக்கே நீங்க சொல்லிட்டீங்க வெளியில.
ஆமாம் சொல்லிட்டேன்.
<laughs> ம்.
அதை பற்றி என்ன பரவாயில்ல மேடம், நம்ம பணம் கட்டி கட் ஆமாம், இது பயனாக இருக்கட்டுமே.
நாலு பேருக்கு பயனுள்ளதா இருக்கட்டும். உங்களால ஒரு நாலு லேடிஸ் வந்து பிசினஸ் ஆரம்பிக்கட்டும்.
ஆ, இது ப ஆமாம் இருக்கட்டுமே. அதே மாதிரி போட்டதுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு மேடம்.
சரி. ம், ம். இப்ப நீங்க கப்பு சாம்பிராணி, அந்த குச்சி சாம்பிராணி இதெல்லாம் வந்து மிஷின் வச்சிருக்கீங்கல்ல வீட்டுல?
இதுதான். ஆ, அந்த இருந்தால் கப்பு சாம்பிராணி மிஷின். அது கம்ப்யூட்டருக்கு வந்து அந்த அந்த மிஷின் தான் இருக்குது.
ம். இதான் மிஷின் இல்ல?
ஆமாம், அதான் மிஷின். நேற்று போட்டேன் மேடம், நேற்று மிஷின்.
இதுலதான் தயாரிக்கிறீங்க.
ஆ, நேற்று முச்சூடும் போட்டேன். அது
ம்.
கம்ப்யூட்டர் தான் மேடம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ம், ம்.
ஆனால் கம்ப்யூட்டர் தான் நிறையா கேட்குறாங்க.
சரி, சரி. ஓகே, ஓகே.
ஏன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ரூபான்னு சொல்லி சொல்லிவிட்டேன்னா அதனால கம் கம்ப்யூட்டர் தான் நிறையா ஓடுது.
ஆ. பார்த்து, பார்த்து.
இது உண்மைண்ணா, அது இரும்பு தானே.
ம்.
இதில் தான் கம்ப்யூட்டர் போடுறேன் அதில்.
சரி, சரி. ஓகே.
அது போல் அந்த மிஷினில் வச்சு நேற்று தான் போட்டுருந்தா வச்சுக்கிறேன்.
மிஷின் வாங்கி பண்ணிட்டீங்க.
அந்த டம்ளர்லாம் போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க.
ம், ம். சரி. ஓகே, ஓகே.
அது போல் ஆ டெமோ பண்ணி காட்டலாம் மேடம் இதை.
இப்போ இத டெமோ பண்ணிடுவோமா? ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க முதல்ல.
ஆமாம், ஆ பிடிச்சிச்சுன்னா சரியா போச்சு.
பிடிச்சிட்டு. ம். சூப்பர்.
அதே மாதிரி இந்த வெறுங்க இப்போ பாருங்கள், இது நேற்று போட்டதான்.
ம்.
அவ்வளோதான் மேடம்.
ஆ. ஓகே, ஓகே.
இது அப்படியே வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் மேடம்.
ஆ.
அரை மணி நேரம் எரியும் மேடம். எப்படி அரை மணிக்கு மேலே எரியும்.
ஆ.
இதில் வந்து ஆ நல்லா இருக்கும் மேடம், நல்லா வாசனையாக நல்லா இருக்குது.
நல்ல ஸ்மெல்லா இருக்கே. சூப்பரா இருக்கு ஸ்மெல்லு.
இதுவே வாசனை பத்தலைங்கிறாங்க மேடம். இதுக்கு மேலே எப்படி மேடம் வாசனை போட முடியும்?
ஆ. ஆமா.
ஆ இது மூலிகை எவ்வளோ வாசனை போட்டாலும் எடுத்துரும்.
மூலிகைல்ல. ம், ம்.
அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் சென்ட்டா சென்ட் நம்ம ஊற்றுறது கிடையாது.
ஆ.
செண்டு ஊற்றினாலும் சரி பரவாயில்லைன்னு சொல்லலாம். செண்டு ஊற்றாம தானே போடுறோம் நம்ம. இதுக்கு மேலே எப்படி வாசனை கொடுக்க முடியும்?
ம், ம். சரி, சரி, சரி.
ஆ வாசனை பத்தாது. முதல்ல முதல்ல போட்டது நல்லா வாசனை இருந்துச்சுனாக்கா இப்போ நல்லா நூறு நூறு கிராம் போட்டு முந்நூறு கிராம் போட்டு தாக்குனோன்னா எரியாமல் உட்காந்துருந்துச்சு இல்லையா?
ரேஷியோ தெரியாம போட்டீங்க. ஆ.
எரியாமல் உட்காந்த கம்ப்ளைண்ட் இப்போ அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டோன்னா நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா இதுக்கு மேலே அப்புறம் எப்படி மேடம் இதாக இருக்க முடியும் உங்களுக்கு?
ம், ம், ம்.
ஆ அதே மாதிரி வெறுங்கப்பில் இப்படி பற்ற வச்சுட்டு இந்த கொஞ்சம் பொடியை கொஞ்சம் அள்ளி உள்ளே போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேடம், அவ்வளோ அருமையாக இருக்கும் மேடம்.
இது ம். ஆ. ம்.
அதனால தான் இப்போ எல்லா பேரும் பாதி பேர் வெறுங்கப்பா கொடுங்க, வெறுங்கப்பா விலையும் கம்மியாக உங்களுக்கு.
ம்.
இது மாதிரி தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கும் மூணு ரூபா அது கட்டுப்படி.
வெறுங்க இப்ப எவ்வளோ வருது? மூன்று ரூபா. இல்ல ஒரு பாக்ஸ்ல எத்தன பீஸ் இருக்கு?
அது வந்து பன்னெண்டு பீஸ். அது பில்லிங், இது பில்லிங் தான் அது.
அது இது இது போட்டது ஃபில்லிங்ல. ஆமா. வெறும் கப்பு வந்து லூஸ்ல குடுக்குறீங்களா?
லூஸில் சும்மா பிளாஸ்டிக் கவர் போட்டு பேக் பண்ண.
ஓ! பத்து பீஸ் முப்பது ரூபா அந்த மாதிரி குடுத்துறீங்களா?
ஆமாம், அது மாதிரி.
சரி, சரி.
ஆமாம், அது மாதிரி அது போல் போட்டு விட்றேன்.
ம், ம்.
இது மாதிரி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் மேடம்.
சரி. ம். சரி, சரி, சரி.
ஆ இப்படி தான் பார்த்து.
ம்.
இதுக்கு மேலே என்ன மேடம் உங்களுக்கு நான் கேட்குறேன்?
ஆ.
ஆ
இப்ப எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் நீங்க அனுப்பியிருக்கீங்க?
எல்லா ஊருக்கும் போகுது மேடம். இந்த ஊரெல்லாம் கிடையாது.
ஆ.
இந்த பக்கம் பார்த்தாக்கா ராம்நாடு வரைக்கும் போயிருக்குது.
சரி.
இந்த சைடு வந்து புனா வரைக்கும் போயிருக்குது.
அப்பா!
அரக்கோணம், திருப்பதி, அது மாதிரி இந்த கேரளா வரைக்கும் போயிருக்குது.
ஆ. சரோஜாமா கொடி கட்டி பறக்குறீங்க.
ஆமாம், கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லா சக்ஸஸ் ஆக இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் எனக்கு வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் மேடம்.
<laughs> போகணும்.
ஆமாம், இது பத்தாது இது.
சரி, சரி, சரி. நீங்க நல்ல கஸ்டமர்ன்னு சொல்ட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னாக்கா கொஞ்சம் எனக்கு எனக்கு என்ன என்ன வண்டி வா அது இதாக வாங்க போகிறேன், வயிற்று பொழப்பு தானே மேடம் இதை பண்ணுறோம் நம்ம.
உதவி பண்ணுவாங்க. ஆ. ம், ம். <chuckles>
அதனால ஜனங்க எனக்கு உதவி பண்ணாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவேன், அவ்வளோதான். வர என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் என்னென்ன செய்யணும்னு சொல்லி அடுத்தவங்க வந்து ஐம்பது கிராம் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
சரி, சரி, சரி.
நான் உங்களை நூறு கிராமே விலை கம்மியாக நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன் ஃபேஸ் பேக்கு.
சரி, சரி, சரி.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
அது போல் அதே மாதிரி கேரட்டையும் முந்நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நான் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
சரி.
அதே உங்கள் பிளாஸ்டிக் கவரில் கூட உங்களுக்கு டப்பாவில் போட்டு கொடுக்குறேன்.
சரி.
உங்களுக்கு அழகாக அருமையாக பேக் பண்ணி கொடுக்குறேன்.
ம், ம். சரி, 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 சரி.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் செய்கிறேன் மேடம்.
சரி, சரி.
ஆ இது அப்படியே எரியும் மேடம். முக்கால் மணி நேரமும் எரியும், அரை மணி நேரமும் எரியும்.
ம்.
இது இது வந்து அரை மணி நேரம், அது வந்து முக்கால் மணி நேரம் எரியும்.
ம். ம், ம்.
அது மாதிரி.
நல்லா இருக்கு. நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்குது.
ம் இதுக்கு மேலே அப்புறம் என்னம்மா மேடம் பண்ண முடியும்?
சரி. சரி, ஓகே.
இதுவே பத்தலை ஃபஸ்ட்டு கொடுத்தது நல்லா இருந்துச்சு, நல்லா ஒரு தெய்வீக அம்சமாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்கே நமக்கு ஒருத்தர் பெங்களூரில் ஒருத்தர் இருக்கார், நல்லா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குவார்.
சரி. ஆ.
முதல்ல உள்ளது மாதிரி இப்போ இல்லைம்மா, இந்த உள்ளே வைக்கிற மசாலா வந்து கருப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து சாம்பிராணி வெள்ளை குங்குளியம் ரோஸ்னை மூணும் கலந்து வச்சேன். இந்த ரோஸ்னை வந்து எரியறதை அப்படியே அமைக்கணுமா, சரிசமமாக போட்டதுனால.
சரி.
அதை ரோஸ்னை வந்து சரிசமமாக போடக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். இப்போ இது இரநூறுனா அது ஐம்பது தான் போடணுமா, அப்படி போட்டால் தான் எரியும் அப்படின்னு சொல்லி அவர் க சொல்லி கொடுத்தாரு எனக்கு.
சரி. சரி.
அதோட இதுவும் சேர்த்து போட்டு போடுறதுனால கொஞ்சம் கருப்பாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை.
சரி, சரி.
இல்லை இருக்க முடியாது மேடம், புகை அப்படி இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி போடுறேன். போட்டதுனால இப்போ நல்லா எரியுது.
சரி.
எரியிற பிரச்சனை ஒன்றும் கிடையாது, எந்த ஃபால்ட்டும் இல்லை. நல்லா வாசமாகவும் இருக்குது மேடம்.
ம். ம், ம், ம்.
ஆ
சரி, ஓகே. ஆ.
அது போல்.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ eight zero one five four two nine seven nine three.
ஆ. ம். ம். சரி. அ பேர் வந்து?
இந்த ஒரு நம்பர் தான் மேடம்.
சரி.
ஆமாம், இதுலேயே வா வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ணி அட்ரஸ் அனுப்புனாக்கா நான் அனுப்பி வச்சிருவேன், அவ்வளோதான்.
ஆ. சரி, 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 சரி. ஓகே.
ஆ
சரி, வச்சுட்டு போதுமா? வேற ஏதாவது சொல்லணுமா?
ஆ சரி மேடம், ஓகே. வேறு என்ன மேடம்? எல்லாரும் எல்லா கஸ்டமருங்களுக்கும் நன்றி. நான் இன்னும் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ, சரி.
வணக்கம்.